Anura அரசின் அதிரடி, இன்று சிஐடியில் முன்னிலையாகிய மஹிந்தவின் மகன். நாடு திரும்பியதும் அதிரடியாக ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்பினை ஆரம்பித்துள்ள ரணில் விக்ரமசிங்க. அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கையால் வியப்படைந்த சர்வதேச நாணய நிதியம். 2025ஆம் ஆண்டின் முதல் பாராளுமன்ற அமர்வு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம். 63 பொருட்களுக்கான விசேட வரி நீடிப்பு. சட்ட நடைமுறைகளை பின்பற்றி மியான்மர் அகதிகள் நாடு கடத்தப்படுவார்கள் அரசாங்கம். பரந்துபட்ட பேச்சுவார்த்தைகள் அவசியம். எட்கா குறித்த இருதரப்பு விரிவான கலந்துரையாடல்களை நடாத்துவது இரு நாடுகளுக்கும் நல்லது. நாமல் ராஜபக்ச. ரணில் சஜித் கட்சிகள் மிக விரைவில் சங்கமம். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பம். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கிளிநொச்சியில் கையெழுத்து போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோஷித ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள அரச காணி ஒன்றின் உரிமை தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அந்த காணி தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான நெவில் வன்னியாராச்சி கடந்த வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். இதன்போது அவர் 4 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் பிமல் வீரவன்சவும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு செல்லவுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நிதி அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்துக்கு செல்லவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா மற்றும் நேபாளத்திற்கான தனிப்பட்ட விஜயங்களை நிறைவு செய்து கொண்டு நேற்று நாடு திரும்பினார்.
நாடு திரும்பியவுடனே ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் இன்று அவர் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி டில்லிக்கு விஜயம் செய்தார். கடந்த 27ஆம் தேதி டில்லியில் உள்ள இந்திய ஹாபிடேட் சென்டர் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற இந்தியாவின் மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் நினைவேந்தல் உரையாற்றுவதற்காக அவர் இந்த விஜயத்தை மேற்கொண்டார். இவ்விஜயத்துக்கு மத்தியில் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கும் அவர் இறுதி அஞ்சலி செலுத்தினார். அது மாத்திரமன்றி பல முக்கிய சந்திப்புகளிலும் ஈடுபட்ட அவர் கென்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் கனா கணநாதன் உள்ளிட்டோருடன் கலந்துரையாடலிலும் பங்கேற்றார். இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு விஜயம் செய்திருந்த அவர் புதன்கிழமை அந்நாட்டு பிரதமர் KP Sharma ஒலியை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தார். இந்த நிலையில் இந்த முக்கிய விஜயங்களுக்கு பின்னர் நேற்று மாலை அவர் நாடு திரும்பியிருந்தார். உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலில் களமிறங்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்துவதற்கான மறுசீரமைப்புகள் குறித்து கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியக்குழு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து வியப்படைந்ததாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
மேலும் பங்குரோத் அடைந்துள்ள நாட்டை 3 மாதங்களில் மீட்டுள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இவ்வாறு 3 மாதங்களில் நாட்டை மீட்டெடுத்தமைக்கு மகிழ்ச்சியடைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். துறைமுகத்துக்கு வரும் எரிபொருள் கப்பலுக்கு பணம் செலுத்த முடியாதிருந்த நிலைமையை மாற்றியுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் 10 நாட்களில் பேச்சுவார்த்தைகள் முடிந்ததாகவும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக பேச்சுவார்த்தைகளை முடிக்க வேண்டும் என திட்டமிட்டு இவ்வாறு பேச்சுவார்த்தைகள் நடாத்தியதாக தெரிவித்துள்ளார். தமது குழுவின் அர்ப்பணிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியதாக சுனில் ஹந்துன்னெத்தி குறிப்பிட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார்.
அதன் பிரகாரம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை கூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குசானி ரோகணதீர குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கடந்த 31ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற விவகார குழு கூட்டத்தில் இவ்விடயம் தீர்மானிக்கப்பட்டது. ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:30 முதல் 10:30 வரை வாய்மொழி பதிலுக்கான கேள்வி நேரத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பின்னர் காலை 10:30 மணி முதல் 5:30 வரை அரச தரப்பில் 2024ஆம் ஆண்டு மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்பான ஒத்திவைப்பு விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 9:30 தொடக்கம் 10 மணி வரை பிரதமரிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கான நேரமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. பின்னர் 10 மணி காலை 10:30 நேரம் வாய்மொழி பதிலுக்கான கேள்வி நேரத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து காலை 10:30 முதல் மாலை 5 மணி வரை இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் விதிமுறைகள், அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழ் ஆணை பணம் செலுத்துதல் மற்றும் தீர்வு முறை சட்டத்தின் கீழ் ஒழுங்குமுறைகள், கெசினோ வணிக சட்டத்தின் கீழ் விதிமுறைகள், துறைமுகம் மற்றும் விமான நிலைய மேம்பாட்டு வரி சட்டத்தின் கீழ் ஆணை, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்குமுறைகள் குறித்து விவாதிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாலை 5 மணி முதல் 5:30 வரை சபை ஒத்திவைப்பின் போது கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி வியாழன் காலை 9:30 தொடக்கம் 10:30 வரை வாய்மொழி பதிலுக்கான கேள்வி நேரத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பின்னர் காலை 10:30 முதல் 11:30 வரை இலங்கை ஏற்றுமதி மேம்பாட்டு சட்டத்தின் கீழ் ஆணை, ஏற்றுமதி சிறப்பு சரக்கு வரி சட்டத்தின் கீழ் உத்தரவு மற்றும் நலன்புரி சலுகைகள் சட்டத்தின் கீழ் அறிவிப்புகள் விவாதிக்கப்பட உள்ளன. எதிர்க்கட்சிகள் முன்வைத்த பிரேரணையின் பிரகாரம் சபை ஒத்திவைப்பு தொடர்பான விவாதத்தை மாலை 5:30 வரை நடாத்துவதற்கு இணக்கமிட்டப்பட்டுள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முழு நாளும் மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அன்றைய தினம் காலை 9:30 முதல் மாலை 5:30 வரையில் உயிரிழந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம, எச் நந்தசேன மற்றும் டியூட்டர் குணசேகர ஆகியோருக்கு அனுதாப பிரேரணைகளுக்கு நேரம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் புதுவருட கொண்டாட்டத்தின் போது வன்முறையிலும் அமைதியை சீர்குலைக்கும் செயற்பாடுகளிலும் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதன்போது 2 முச்சக்கர வண்டிகளும் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 1ஆம் தேதி அதிகாலை நள்ளிரவு குறித்த வன்முறை கும்பல் இளைஞன் ஒருவரை கீழே தள்ளிவிட்டு கொடூரமாக தாக்கும் காணொலி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பின்னர் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பேருந்து தரிப்பிட நிலையத்தில் வருகை தந்த குறித்த கும்பல் ஆபத்தான முறையில் வீதியின் குறுக்காக முச்சக்கர வண்டியினை செலுத்தியும் மேற்படி இளைஞர் ஒருவரை தாக்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட தெரிவு செய்யப்பட்ட 63 வகையான பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி விசேட வர்த்தக பொருள் வரியை எவ்வித திருத்தங்களுமின்றி தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி வெளியிடப்பட்ட குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி பருப்பு, வெள்ளை சீனி, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், தேங்காய் எண்ணெய், தாவர எண்ணெய், டின்மீன் மற்றும் காய்ந்த மிளகாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் உட்பட 63 பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி விகிதத்தை மாற்றமில்லாமல் தொடர்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் அப்பொருட்களின் விலை அதிகரிப்பை தடுக்கும் வகையில் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அரிசி, திணை, பயறு, சோளம், மஞ்சள் பழ வகைகள், மீன் மற்றும் கருவாடு போன்ற உணவுப் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அதே வரி விகிதங்களை அவ்வாறே பேணுவதற்கும் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு மேலும் அறிவித்துள்ளது.
சட்ட நடைமுறைகளை பின்பற்றி சமீபத்தில் முல்லைத்தீவுக்கு வந்த ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவு அமைச்சகம் மியான்மர் அரசாங்கத்துடன் தொடர்பில் உள்ளது. இலங்கை வந்துள்ள அகதிகள் பேர் பட்டியல் ஏற்கனவே அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளது. நாங்கள் சட்ட நடைமுறைகளை பின்பற்றுவோம். மியான்மர் அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களில் ஈடுபடுவோம். இந்த கட்டத்தில் அவர்களை நாடு கடத்துவது குறித்து பரிசீலித்து வருகின்றோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முல்லைத்தீவுக்கு வந்த அகதிகள் குழு அதிகாரிகளுடனான கலந்துரையாடல்கள் முடியும் வரை அங்கேயே தடுத்து வைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 19 அன்று ரோஹிங்யா அகதிகளைச் சேர்ந்த 115 பேரை ஏற்றிச் சென்ற பல நாள் இழுவை படகு முல்லைத்தீவில் உள்ள முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் கரையொதுங்கியது. இவர்கள் அனைவரும் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது 12 நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டனர். மீதமுள்ள அகதிகளை மிரிகானா குடிவரவு தடுப்பு மையத்துக்கு அனுப்ப உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் பின்னர் அவர்கள் முல்லைத்தீவில் உள்ள விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு அங்கு அவர்கள் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் உள்ள விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 103 நபர்களை இன்னும் அகதிகளாக வகைப்படுத்த முடியாது. மேலும் அவர்கள் தற்போது ஒழுங்கற்ற குடியேறிகளாக கருதப்படுகிறார்கள் என பெயர் குறிப்பிடாத நிலையில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த நபர்களின் அடையாளங்களை சரிபார்க்க விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகார மட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதிய அரசியலமைப்பு அல்லது அரசியலமைப்பு திருத்தமோ எதுவாக இருந்தாலும் நாட்டில் பரந்துபட்ட ரீதியிலான பேச்சுவார்த்தைகள், கலந்துரையாடல்கள் நடத்தப்பட வேண்டும். சகல தரப்புகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியே இது தொடர்பில் இறுதி முடிவை எடுக்க வேண்டும். அவ்வாறான செயல்முறையை பின்பற்றினால் அந்த செயற்பாட்டுக்கு பொதுஜன பெரமுன ஆதரவளிக்கும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
மேலும் இந்திய எதிர்ப்பாளர்களாக இருந்து வந்த JVP இன்று இந்திய ஆதரவாளர்களாக மாறியிருக்கின்றமை குறித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஆனால் எட்கா போன்ற உடன்படிக்கைகள் தொடர்பாக தொடர்ந்து பரந்துபட்ட ரீதியான பேச்சுவார்த்தைகள் அவசியம். அது இலங்கைக்கு நல்லது, இந்தியாவுக்கும் நல்லதாக அமையும் என அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் மற்றும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை மாற்றம் தொடர்பான கருத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து அவர் தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை வெகு விரைவில் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்துள்ளது. அந்த புதிய அரசியலமைப்புக்கான பணிகள் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படும் என்று ஏற்கனவே நீதியமைச்சர் அறிவித்துள்ளார். அதேபோன்று புதிய அரசியலமைப்பில் தமிழ் பேசும் மக்களுக்கு தீர்வு உள்ளடக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத்தும் தெரிவித்தார். இதேவேளை அண்மையில் ஜனாதிபதி தலைமையிலான தூதுக்குழு இந்தியாவுக்கு விஜயம் செய்த போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டது. இது தொடர்பில் நாமல் எம்பி தெரிவிக்கையில், புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை சகல தரப்புகளுடனும் பரந்துபட்ட ரீதியில் முன்னெடுக்க வேண்டும். சகல தரப்புடனும் பரந்துபட்ட ரீதியில் பேச்சுவார்த்தைகள் நடத்த புதிய அரசியலமைப்பு தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது.
மொட்டு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான சஞ்சீவ் எதிரிமான ஊடகங்களிடம் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு வழங்கிய வாக்குறுதிகளும் செய்கின்ற செயல்களுக்கும் இடையில் பெரிய வித்தியாசங்கள் காணப்படுகின்றது. அதை மக்களும் தற்போது புரிந்து கொண்டுள்ளனர். தங்களது பாரம்பரிய கட்சிகளை எல்லாம் விட்டுவிட்டுத்தான் இந்த அரசுக்கு வடக்கு, கிழக்கு, மலையகம், தெற்கு என அனைத்து பகுதி மக்களும் ஆதரவு வழங்கினார்கள். ஆனால் தற்போது அரசு மீதான மக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதை அவதானிக்க முடிகிறது. 2015ஆம் ஆண்டு பின்னடைவை சந்தித்து 2018ஆம் ஆண்டில் மீண்டெழுந்து போல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மீண்டெழும். அதற்கேற்ற வகையில் கட்சி கட்டியெழுப்பப்படும் என தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது என்று அரசியல் வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகின்றது.
இரு தரப்பினரையும் இணைப்பதற்கு இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் இதுவே கடைசி முயற்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது. பேச்சு வெற்றியளிக்கும் பட்சத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கும் அவ்வாறு இல்லையேல் தனிவழி செல்வதற்கும் இரு தரப்புகளும் அவதானம் செலுத்தியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் அதிகரித்துள்ளதால் இந்த கோரிக்கை நிராகரிக்க முடியாத நிலை சஜித் பிரேமதாசாவுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இருதரப்பு இணைவுக்குரிய சாத்தியம் அதிகமாக உள்ளது என அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று காலை கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பங்கள் இட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
போர் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்த நிலைமையிலேயும் ஒவ்வொரு அரசும் தன்னுடைய அரசு அமைக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்குகின்றார்கள். நல்லிணக்கம் என்று சொல்லுகின்றார்கள், மாற்றம் என்று சொல்லுகின்றார்கள், புதிய சிந்தனைகளோடு பயணிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒவ்வொரு விதமான நல்லிணக்க பயணங்களை சிநேகபூர்வமான அழைப்புகளை எல்லாம் விட்டு ஒவ்வொரு ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற அந்த கைதிகள் மீதான கரிசனையை ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்து விடுகின்றார்கள். ஏனோ தெரியவில்லை. இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாவது உண்மையிலேயே மாற்றம் மாற்றம் என்று பேசிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அரசு நிச்சயமாக இவர்கள் மீது கூடுதலான கரிசனையை செலுத்த வேண்டும். உண்மையிலே நாங்களும் அவர்களுக்கு ஒரு சிறிய அவகாசம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆட்சி அமைத்து சில மாதங்களுக்கு இடையிலேயே நாங்கள் அவர்களை விடுதலை செய்யவில்லை என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்தாலும் கூட அவர்கள் அதை சட்டபூர்வமாக விடுவதற்கு சில அவகாசங்கள் தேவைப்படும். எனவே இந்த அரசு ஒரு நல்லொரு மாற்றத்தை இந்த விடயத்திலும் சிந்தித்து செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எனவே மிகவும் அன்போடும் வினயமாடும் வேண்டி நிற்கின்றோம். எத்தனையோ குழந்தைகள் தங்களுடைய தந்தையை தாயை பார்க்க முடியாத பரிதாபமான நிலைமையில் இருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற அந்த கைதிகளை தயவு செய்து விடுதலை செய்துமாறு அன்போடு வேண்டி உங்களுடைய நல்லிணக்கத்தையும் மாற்றத்தையும் இதன் மூலம் வெளிப்படுத்தி எதிர்காலத்திலே இந்த தமிழ் மக்களுடைய ஒரு சுதந்திரமான வாழ்வுக்கு வழிவகுக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.